எங்கெல்லாம் கட்டணமில்லாமல் பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கையெழுத்து தான் அவர் போட்ட முதல் கையெழுத்து. அடுத்தது கலைஞர் உரிமை தொகை என்கின்ற வகையில் மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்குகின்ற அந்த திட்டம் ஏறத்தாழ 1,15,00,000 பேர் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். யார் யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ தேர்தல் முடிஞ்ச கையோடு அவர்களுக்கும் அது வழங்கப்படும் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக வீட்டுல படிச்சுட்டு பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்கன்னா கல்லூரிக்கு அனுப்பிச்சு விடுங்க, பள்ளியோட நிறுத்திடாதீங்க. அப்படி அந்த பிள்ளைய கல்லூரிக்கு அனுப்பிச்சு வைக்கும் பொழுது அது 3 வருஷ படிப்பா இருந்தாலும் சரி, 4 வருஷ படிப்பா இருந்தாலும் சரி, 5 வருஷ படிப்பா இருந்தாலும் சரி, மாதம் மாதம் 1000 ரூபாய் தருகிறேன் என்று சொல்லி இன்னைக்கு அதை செய்து கொண்டிருப்பவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். பொம்பளை பிள்ளையா இல்லைங்க, ஆம்பளை பிள்ளை தாங்க இருக்கு அப்படிங்கும்போது, ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லம்மா, நீ கல்லூரிக்கு அனுப்பிச்சு வை, அந்த பிள்ளைக்கு நான் மாசம் மாசம் 1000 ரூபாய் தருகிறேன் என்று தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை வருங்காலத்தில் செயல்படுத்த இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய ஆதரவை பெற்றிருக்கின்ற வேட்பாளர் தான் உங்கள் வீட்டு பிள்ளையாக. அவர் தனியாள் தான், அவருக்குன்னு குடும்பம்லாம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதியை சார்ந்திருக்கின்ற நாடாளுமன்ற தொகுதி இருக்கின்ற 6 சட்டமன்ற தொகுதியும் என்னுடைய குடும்பம் தான் என்று உங்களை நம்பி இன்றைக்கு உங்களிடம் தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரி ஆர் சுதா அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே ஓட்டு வைக்கணும். நாங்க சொன்னதை செஞ்சுட்டு வந்திருக்கோம். 10 வருஷத்துக்கு முன்னாடி மோடின்னு ஒரு மனுஷன் சொன்னாரு, எல்லா கருப்பு பணத்தையும் ஒழிச்சிட்டு உங்க ஒவ்வொருத்தருடைய தலையிலையும் 15 லட்சம் ரூபாய் வைப்பேன்னாரு. கடைசியில மிளகா தான் அரைச்சாரு தலையில. ஆக அப்படிப்பட்ட மோடிக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று சொன்னால், ஏன் இப்ப நாம கொடுக்கிற 1 ரூபா கொடுத்தோம்னா அவர் நமக்கு எவ்வளவு தர்றாரு? வெறும் 26 பைசா 27 பைசா இப்படிதான் கொடுக்கிறாரு. ஆனா மற்ற மாநிலம், தமிழ்நாடு இல்லாமல் மற்ற மாநிலம் எங்கெல்லாம் பிஜேபி இருக்கோ நம்ம கிட்ட வாங்குற பணத்தை அங்க 3 ரூபா 4 ரூபான்னு திருப்பி தர்றாரு. ஆக அப்படி நம்முடைய தமிழ்நாட்டை ஓரங்கட்டுகிற வஞ்சிக்கிற அந்த மோடிக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று சொன்னால் ஏப்ரல் 19ஆம் தேதி என்று வாக்குச்சாவடிக்கு நாம் செல்ல வேண்டும். எத்தனை மணிக்கெல்லாம் போகணும்? 7 மணிக்கெல்லாம் போயிடணும். ஏன்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தி, கொஞ்சம் வெயில் கொஞ்சம் தாழ்ந்து இருக்கட்டுமே அப்புறம் போலாமே, அது வரைக்கும் வீட்டுல உட்காந்து கொஞ்சம் சீரியல் பார்க்கலாமேன்னா நினைக்க கூடாது. ஏன்னா இந்த தேர்தல் போது ரொம்ப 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 முக்கியமான தேர்தல். ஏன்னா இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்று வரும்போது தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, நீங்க இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுத்து வாங்குற சிலிண்டரை நாங்கள் 500 ரூபாய்க்கு தருவோம் என்று சொல்லியிருக்கிறார். அதை நீங்க மறந்துடக்கூடாது. பெட்ரோல் விலை, டீசல் விலை 75 ரூபாய் 65 ரூபாய்க்கு தருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக நாங்க இதெல்லாம் குறைக்கிறோம்னு சொன்னா அப்ப யாரோ ஒரு மனுஷன் அதை ஏற்றிருக்காருன்னு அர்த்தம். அப்ப அந்த ஏத்துன மனிதன் யார் என்று சொன்னால் பாசிச பாரதிய ஜனதாவுடைய பிரதமராக இருக்கின்ற மோடி. அவரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு தேதிதான் ஏப்ரல் 19ஆம் தேதி.
வாக்குச்சாவடிக்கு போகும்போது ரொம்ப நீங்க தேடலாம் வேணாம் பேரை. போய் அந்த ஓட்டுப்பெட்டி மிஷின்ல ரெண்டாவது பேரா ஆர் சுதா அப்படிங்கிற நம்முடைய வெற்றி வேட்பாளரோட பேர் இருக்கும். பக்கத்திலே கை சின்னம் இருக்கும், அது பக்கத்துல ஒரு பொத்தான் இருக்கும். அதை நீங்க அழுத்துனீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் தருகின்ற வாக்குறுதியாக இருந்தாலும் சரி, ராகுல் காந்தி ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்குறுதி சொல்லியிருக்கிறாரு. ஏழை எளிய மக்களுடைய கணக்கை எடுத்து அவருடைய வறுமையின் அடிப்படையில் அதை முழுமையாக அதை உணர்ந்து ஆராய்ந்து ஒவ்வொரு ஏழை பெண்களுடைய அக்கௌண்ட்லையும் ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் தருவேன் என்கிற அந்த திட்டத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கும், அதே போன்று வீட்டுல படிச்சுட்டு நம்ம பிள்ளைங்களாம் சும்மா இருக்கிற பிள்ளைங்களுக்கு அவர்கள் எந்த படிப்பு படித்தார்களோ அதே படிப்புல பயிற்சி வழங்கி இலவசமா அந்த பிள்ளைக்கு ஒரு முறை அது 1 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி ஏதாவது ஒரு தொழிலை அந்த குழந்தை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் நீங்க அந்த பொத்தான அனுப்பின அடுத்த நிமிஷம் நடைமுறைக்கு வரும். ஓட்டு போடும் போது மட்டும்தான் அவங்க பேர் ரெண்டாவதுல இருக்கும். ஆனா ஜூன் 4ஆம் தேதி ஓட்டு எண்ணிக்கை வரும் பொழுது ஆர் சுதா முதலிடத்திற்கு வந்தார், அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வென்றார் அப்படிங்கிற நிலையை நீங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுத்தர வேண்டும் என்று உங்களை நாம் அன்போடும் பண்போடும் கேட்டுக் கொள்கின்றோம். மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். சிந்தாமல் சிதறாமல் உங்கள் அனைவருடைய வாக்குகளையும் கை சின்னத்திற்கு அளித்து நம்முடைய ஆர் சுதா அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களுடைய பாத மலர்களாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு, உங்களுடைய வீட்டு பிள்ளையாக இருக்கின்ற அன்பண்ணனை மட்டும் தொடர்ந்து ஜெயிச்சு வச்சுட்டே இருக்கிறீங்கல்ல, அதே மாதிரி சட்டமன்றத்துல போய் அவர் உங்களுக்கான குரலா அந்த குரலை எழுப்பிக் கொண்டிருக்கின்றார் இல்லையா, அந்த மனிதன் சாக்கோட்டக்காரர் எப்ப பார்த்தாலும் ஜெயிச்சுட்டே இருக்காரு உங்களுடைய ஆதரவோட. அந்த மனிதனோட கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த தொகுதியுடைய வளர்ச்சியை நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கின்ற அளவிற்கு ஒரு குரலை எழுக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய அன்பு சகோதரி ஆர் சுதா அவர்கள் தான். அது அவருக்கு நீங்கள் கை சின்னத்திலே வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களுடைய பாதமலர்களாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
மணியை தொடர்ந்து என்னை வெற்றி பெற வைக்கிறீங்க. சகோதரி சுதாவுக்கு கை சின்னம், உங்கள் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், உங்கள் சின்னம், வாக்களிப்பீர் கை சின்னத்திற்கு.
நமது மதசார்பற்ற கூட்டணி வேட்பாளர் அன்பு சகோதரி ஆர் சுதா புதிய முதலமைச்சர்.
எல்லாம் ஜெயிச்சுட்டு உங்க வீட்டு வந்து விருந்து வைக்கலாம்ங்க. விருந்து வைக்கலாம். எல்லாம் கறி சாப்பிடுவாங்க, கறி விருந்து வைங்க.
டூலெல்லாம் அனுப்பிவிடுங்க. பார்த்தவங்கள அந்த போயிருங்க. பார்த்தவங்க அந்த போயிருங்க. டக்குன்னு போயிருங்க, டக்குன்னு வண்டி வருது. வாங்க, வண்டி டூ வீலர் வேகமா இருக்கு.
வாங்களா? வேகமா போங்க, வேகமா போங்க. ஆரத்தி எடுத்த அருமை சகோதரனுக்கு அன்பு வேண்டுகோள், அனைவரும் கை சின்னத்தில் வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நமது வெற்றி வேட்பாளர் ஆர். சுதா பிஏபிஎல் அவர்களுக்கு, ஆர். சுதா பிஏபிஎல் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை கை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில்.